சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனுக்கு மிரட்டல் விடுத்த ரவுடி ராமுவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுவை ஜிப்மர் மருத்துவமனை எதிரில் உழவர்கரை நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகத்தில் திராஸ்பேட்டையை சார்ந்த ரவுடி ராமு, வயது முப்பத்தி ஐந்து, சில கடைகளை வாடகைக்கு எடுத்து நடத்தி வருகிறார். நகராட்சி ஒதுக்கி கொடுத்த இடத்தை விட கூடுதலாக பல அடிக்கு இடத்தை ஆக்கிரமித்து கடை நடத்துவதால் மற்ற கடைக்காரர்களோடு பிரச்சனை ஏற்பட்டது. இது தொடர்பாக வியாபாரிகள் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனை சந்தித்து முறையிட்டதை தொடர்ந்து உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜியிடம் நடவடிக்கை எடுக்குமாறு சிவசங்கரன் கூறியுள்ளார். இதனை அறிந்த ரவுடி ராமு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அலுவலகத்திற்கு நேரில் சென்று சட்டமன்ற உறுப்பினரை மிரட்டியுள்ளார். இதனை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று ஆளுநரிடம் புகார் அளித்தனர். இதனையடுத்து சிவசங்கரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அளித்த புகாரின் அடிப்படையில் தலைமறைவான ரவுடி ராமுவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். Puducherry மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போதைப்பொருள் தடுப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. போதைப்பொருள் தடுப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சார்பு மாவட்ட ஆட்சியர்கள் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு, இஷிதா ரதி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், போதைப்பொருள் தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங், துணை மாவட்ட ஆட்சியர் வினயராஜ், பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். போதைப் பொருட்கள் புழக்கம், கடத்தல் மற்றும் விற்பனையை தீவிரமாக கண்காணித்து தடுத்தல், போதைப் பொருளுக்கு எதிரான மற்றும் போதைப் பொருளினால் ஏற்படும் தீங்கு குறித்து விழிப்புணர்வை ஊக்குவித்தல், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆகியவை குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் கல்வி நிறுவனங்கள் அருகே சாலைகளில் மஞ்சள் கோடுகள் வரையும் பணியை விரைவில் முடிக்கவும், குறிப்பிட்ட அந்த சுற்றில் உள்ள கடைகளில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்பதை தொடர்ந்து கண்காணிக்கவும் ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டார். புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது.
புதுச்சேரியில் நேற்றிரவு முதல் லேசான மழை பெய்ய தொடங்கிய நிலையில் நள்ளிரவு கனமழை பெய்தது. தற்போது வரை பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர்ந்து இன்று காலை முதல் லேசான மழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போது பாதிக்கப்படும் இடங்களான வெங்கடா நகர், ரெயின்போ நகர், பாவாணர் நகர் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மேலும் வேலைக்கு செல்பவர்கள், வாகன ஓட்டிகள் அவதியுற்றனர். நேற்றிரவு முதல் கனமழை பெய்து வரும் நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விடுமுறை அளிக்கவில்லை. இதனால் மழையில் நனைந்தபடியே மாணவர்கள், பெற்றோர்கள் சென்றதால் மிகவும் அவதியுற்றனர். முதல்வர், கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், கல்வித்துறை இயக்குநர் என ஒவ்வொரு முறையும் ஒருவர் விடுமுறை அறிவிப்பை வெளியிடுவதால் மழைக்காலங்களில் விடுமுறையை யார் அறிவிப்பார் என்ற குழப்பம் நிலவுகிறது. புதுச்சேரியில் மூன்று நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் puducherry அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தீபாவளி உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்து ஐநூறு வழங்காததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளிகள் கொட்டும் மழையில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அமைப்பு சாரா நல வாரியத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள், தையல் மற்றும் சமையல் கலைஞர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள் உள்ளிட்ட அறுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். மேலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ஆண்டுதோறும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் ரூபாய் மூன்றாயிரமாக உயர்த்தி வழங்கக் கோரி அரசுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் அமைப்பு சாரா உறுப்பினர்கள் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை உயர்த்தி ரூபாய் ஆயிரத்து ஐநூறு வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி கடந்த மாதம் அறிவித்திருந்தார். கட்டிட தொழிலாளர்களுக்கு மட்டும் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் ஆட்டோ தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்யும் பெண்கள் உட்பட பலருக்கு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் உதவித்தொகை வழங்க வலியுறுத்தி ஆட்டோ தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்யும் பெண்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் கொட்டு மழையில் கடற்கரை சாலை அருகே உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஒன்றரை ஆண்டுகளிலும் அனைத்து அரசு பள்ளிகளிலும் சமையலறை தோட்டம் வந்துவிடும் என்று கல்வித்துறை செயலர் ஜவஹர் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க உள்ளூர் காய்கறி, கீரைகள் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் சமையலறை தோட்டங்கள் விழிப்புணர்விற்காக ஏற்படுத்தப்படுகிறது. புதுச்சேரியில் லாஸ்பேட்டை நாவலர் நெடுஞ்செழியன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமையலறை தோட்டம் இன்று தொடங்கப்பட்டது. கல்வித்துறை செயலர் ஜவஹர் இத்திட்டத்தை துவக்கி வைத்தார்.
கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த திட்டம் தொடர்பாக கல்வித்துறை செயலர் ஜவஹர் கூறுகையில், புதுச்சேரியில் தற்போது அறுபத்து ஐந்து பள்ளிகளில் சமையலறை தோட்டம் உள்ளது. மாணவர்கள் படிப்பதுடன் காய்கறி, கீரை விளைவிக்கின்றனர். இதன் மூலமாக அவர்கள் விவசாயத்தையும் அறிவார்கள். வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை கற்பார்கள். ஒன்றரை ஆண்டுகளில் அனைத்து பள்ளிகளிலும் சமையலறை தோட்டம் வந்துவிடும். இங்கிருந்து காய்கறி, கீரை ஆகியவற்றை அட்சய பாத்ரா எடுத்து சென்று சமைத்து அவர்களுக்கு மதியம் சத்தான உணவாக திருப்பி தருவதால் இச்சத்து குழந்தைகளுக்கு முழுமையாக கிடைக்கும் என்றார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் உட்புற தெருக்களை மேம்படுத்துதல் மற்றும் கிராமம் மற்றும் காலனி கரும காரிய கட்டிடம் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகைப்பட்டு பகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்து மூன்று லட்சத்து அறுபதாயிரம் செலவில் மதகடிப்பட்டு கிராமத்தில் உட்புற தெருக்களை மேம்படுத்துதல் மற்றும் கிராமம் மற்றும் காலனி கரும காரிய கட்டிடம் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry ஹெரிடேஜ் லேடி சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சார்பில் திருநங்கைகளுக்கான தொகுதி அளவிலான பயிற்சி பட்டறை மாநாடு puducherry தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. puducherry மாநிலம் அண்ணா சாலை பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் puducherry ஹெரிடேஜ் லேடி சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் அக்னி சிறகுகள் சுய உதவிக்குழு திருநங்கைகள் கூட்டமைப்பு இணைந்து திருநங்கைகளுக்கான தொகுதி அளவிலான பயிற்சி பட்டறை மாநாடு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு லேடி சர்க்கிள் இந்தியா மகளிர் organisation Puducherry heritage ladies circle நூற்றி எண்பத்தி ஏழு தலைவி அக்ஷயா மற்றும் இதர சர்க்கிள் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக திருநங்கை தலைவி ஷீத்தல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி உளவியல் துறை பேராசிரியர் மற்றும் துறை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் மதன் கலந்து கொண்டு திருநங்கைகளுக்கிடையே மன அழுத்தம் பற்றி சிறப்புரையாற்றினார். இதில் மன அழுத்தம் எவ்வாறு நிவர்த்தி செய்வது மற்றும் மன அழுத்தம் ஏற்படாத வகையில் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் திருநங்கைகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் திருநங்கை தலைவி ஷீத்தல் பேசுகையில், திருநங்கைகளுக்கு என்று ஒரு நாள் ஒதுக்கி மருத்துவ ஆலோசனைகளை வழங்க வேண்டும், தாங்களும் மருத்துவம் பார்க்க வசதியாக இருக்கும் என்றும் மருத்துவரிடம் கூறினார். திருநங்கைகள் சீத்தல் கேட்டு கொண்டதற்கு இணங்க மருத்துவர் செவ்வாய் அல்லது புதன்கிழமை வந்து மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
திருக்காமேஸ்வரர் மேம்பட்ட வேளாண் உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்கள். திருக்காமேஸ்வரர் மேம்பட்ட வேளாண் உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் வில்லியனூர் லட்சுமண கிருஷ்ண மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்க தலைவர் குலசேகரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பங்குதாரர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்து விவசாயிகள் மத்தியில் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் இயக்குநர்கள் வேணுகோபால், கோவிந்தன், நாராயணசுவாமி, ஜனார்த்தனன், புண்ணியகோடி, அன்பரசி, இளஞ்செழிய பாண்டியன், வீரப்பன், தினேஷ்குமார் மற்றும் காரைக்காலை சார்ந்த பஜன்கோ வேளாண் கல்லூரி மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது நினைவு தினத்தையொட்டி நாடக நடிகர்கள், கலைஞர்கள் மேளதாளத்துடன் ஊர்வலமாக சென்று அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். puducherry அரசு கலை மற்றும் பண்பாட்டுத்துறை மற்றும் தஞ்சை தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி இரண்டாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. puducherry கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் ஈஸ்வரன் கோவிலிலிருந்து கருவாடிக்குப்பம் வரை அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சங்கரதாஸ் சுவாமிகளின் படத்தை ஏந்தி நாடக கலைஞர்கள் ஊர்வலமாக சென்றனர். இந்த பேரணியில் puducherry நாடக கலைஞர்கள், puducherry நடிகர்கள் மற்றும் puducherry நாடக குழுக்கள், தமிழர் பாரம்பரிய கலைக்குழுவினர், தெருக்கூத்து கலைஞர்கள் உட்பட நாடக நடிகர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டு நடனமாடியும் இசை கருவிகளை இசைத்தவாறும் ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து கருவாடிக்குப்பத்தில் இடுகாட்டில் உள்ள சங்கரதாஸ் சுவாமிகளின் நினைவிடத்தில் அவரது சிலைக்கு கலை இலக்கிய பெருமன்றத்தினர் மற்றும் நாடக கலைஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் வீடுகளின்றி சாலையோரம் வசித்து வருவோருக்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்க வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமியிடம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். puducherry உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆவார். இவர் சமூக நல அமைப்புகளின் ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ளார். நேற்று அவரது ஆதரவாளர்களுடன் புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசினார். அப்போது புதுச்சேரியில் வீடுகளின்றி சாலையோரம் திரளானோர் வசித்து வருவதாகவும் அவர்களுக்கு நகரின் மையத்தில் ரெட்டியார்பாளையம் லாம்பர்ட் சரவணன் நகரில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடுகள் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
மணவெளி தொகுதியில் நடைபெறவுள்ள வளர்ச்சிப் பணிகள் குறித்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையில் அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மணவெளி சட்டமன்ற தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை அமைக்கும் பணி, கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல், டி என் பாளையம் பகுதியில் தடுப்பணை அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாட்டு பணிகள் குறித்து பொதுப்பணித்துறை மற்றும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் வருவாய்த்துறை ஆகிய அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்களின் தலைமையில் இன்று சட்டப்பேரவையில் உள்ள பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் தொகுதியில் நடைபெற்று வரும் பணிகளை விரைந்து முடித்து தர வேண்டும் என்று சபாநாயகர் செல்வம் வலியுறுத்தினார். வில்லியனூர் கரையன்பேட்டில் ரூபாய் இருபத்து ஆறு லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரையன்பேட் ரோடு அன்னை நகரில் உள்ள உட்புற சாலைகளுக்கு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக ரூபாய் இருபத்து ஆறு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலையுடன் கூடிய பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு கோடியில் கட்டி முடிக்கப்பட்ட வானூர் பிடிஓ அலுவலக கட்டிடத்தை முதல்வர் stalin காணொலி மூலமாக திறந்து வைத்தார். திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் புதியதாக வானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முதல்வர் stalin அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி மூலமாக திறந்து வைத்தார். இதனையொட்டி புதிய அலுவலக கட்டிடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, மாவட்ட ஊராட்சி வளர்ச்சி முகமை செயற்பொறியாளர் ராஜா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர் ஷீலா தேவி சேரன், ஒன்றிய சேர்மன் உஷா முரளி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், மாவட்ட கவுன்சிலர்கள் பிரேமா குப்புசாமி, அன்புமணி, கௌதம், ஒன்றிய துணை சேர்மன் பருவ கீர்த்தனா விநாயகமூர்த்தி, பிடிஓக்கள் கார்த்திகேயன், தேவதாஸ், திமுக ஒன்றிய செயலாளர்கள் முரளி, ராஜு, மைதிலி, ராஜேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு தலைவர் தனபால், முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெங்கடேசன், வசந்தி, கபாலி மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் காமாட்சி விஜயரங்கன், புவனேஸ்வரி ராமதாஸ் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு அலுவலர்கள், திமுக மற்றும் அனைத்து நிர்வாகிகள் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலின் புனரமைப்பு பணிக்காக இந்து அறநிலைத்துறை மூலமாக வழங்கப்பட்ட ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் ஆலய நிர்வாகத்திடம் வழங்கினார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலின் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் புதுவை அரசாங்கத்தின் கோவில் புனரமைப்பு நிதியிலிருந்து முதல் தவணையாக இந்து அறநிலைத்துறை மூலமாக ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் தலைமையில் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவில் சிறப்பு அதிகாரி பர்குணன் அவர்களிடம் ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் புனரமைப்பு பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது, பணிகள் எந்த அளவு முடிக்கப்பட்டுள்ளது என்று சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஒதியம்பட்டு கிராமத்தை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் உட்பட திரளான ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.